ஹாய் மக்களே, மீண்டும் ஒரு அழகான சிறப்பான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்கேங்க. C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்திருக்க ஏரியா எங்கனாங்க, விநாயகபுரம், கொளத்தூர் விநாயகபுரத்தில் வந்திருக்கோம். நல்லா பிராடான பெரிய ரோடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அழகான கார் பார்க்கிங்க, சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. டீ குட்லான அழகான ஸ்பேசியஸான ஒரு ஒரு ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோன்னே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சனோட இந்த வீடு டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கேங்க. நல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. கீழ் ஃப்ளோரில் நம்ம தங்கிட்டு வாடகைக்கு விடலாம், இல்லை மேல் ஃப்ளோரில் நம்ம தங்கிட்டு கீழ் ஃப்ளோர் வாடகைக்கு விடலாங்க. ஒரு ரெண்டு விதமான பர்பஸ்க்கும் பயன்படும். ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் பயன்படும், இல்லை சொந்த பயன்பாடுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமுங்க. இந்தியன் வேணால் இந்தியன் பண்ணிக்கலாம், வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஸ்பேசியஸான நல்ல பெரிய கிச்சன் ஏரியா, நல்லா மாடர்ன் கிச்சன்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. சிஎம்டி அப்ரூவோட பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் செட் பேக் ஏரியா, துணி காய போட்டுக்கலாம், வாஷிங் மிஷின் ராமாக யூஸ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷின் வச்சு. வாங்க நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்துருவோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் போகிற கைப்பிடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து எழுநூற்றி அறுபத்தஞ்சு சதுரடி லேண்ட் ஏரியா. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியான்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வருங்க. இது கொளத்தூர் விநாயகபுரம் மார்க்கெட் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். School, college, market, bus stand இது எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. மெயினாக வந்து உங்களுடைய அன்றாட தேவைக்கான எல்லா பொருளும் கை கட்டுற தூரத்தில் கிடைக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். டீ குட்லான வாசக்கால், ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹால் ஏரியாங்க. உள்ளே வந்து உள்ளே வந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹால் ஏரியா இருக்கும். கீழே நம்ம வாடகைக்கு விடலாம், இல்லை நம்ம தங்கிட்டு மேலே வாடகைக்கு விடலாம். இந்த மாதிரி டபுள் பர்பஸ் ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டியோடு சேர்ந்து ஒரு சொந்த வீடு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்.
நல்லா பேஸ்மெண்ட்டை ஹைட்டாக நல்லா கட்டியிருக்காங்க. இது வந்து மாடர்ன் கிச்சன் பண்ணியிருக்காங்க, ஓப்பன் கிச்சன் நல்லா இருக்குது, ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குதுங்க. மெயினாக வென்டிலேஷன் நல்லா இருக்குது, நல்லா காத்தோட்டம் வெளிச்சத்துக்கு நல்லா இருக்குங்க இந்த வீடு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பால்கனி ஏரியா வந்துடும். ரோடெல்லாம் நல்லா பெரிய ரோடு. இந்த வீட்டுக்கு வர்ற வழிகள் எல்லாமே நல்லா பெரிய வழிகள் தாங்க. அன்றாட தேவைக்கான எல்லா பொருட்களும் நம்ம கை கட்டுற தூரத்துலேயே கிடச்சிரும். School, college, market, bus stand ஆகட்டும், உங்கள் அன்றாட தேவைக்கான எல்லா இடங்களும் ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஒன்று டு ஒன்றரை கிலோமீட்டரில் போயிடலாம். மார்க்கெட் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி விநாயகபுரம் மார்க்கெட் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இது வந்து நல்லா ஸ்பேசியஸான ஹால் ஏரியாவை மறுபடியும் நம்ம பார்க்குறோம். இது வந்து பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம் வந்துடும் ஃபஸ்ட் ஃப்ளோரில். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உட்டன் டோர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது. ரெண்டு பேர் சேர்ந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ரெஸ்ட் ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் தான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சின்ன ட்ராபேக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்த ரெஸ்ட் ரூமை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் ஒரு கேட் கொடுத்துருவாங்க, அந்த பக்கம் பின்னாடி பக்கம் ஒரு பெட்ரூம் வந்துடும். அங்கேயும் வந்து உங்களுக்கு ஒரு டோர் கொடுத்துருவாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு சின்ன ட்ராபேக்குங்க. இந்த பக்கம் ஒரு கேட் வந்துடும். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இடத்துல ஒரு கேட் கொடுத்துருவாங்க. சின்னதாக ஒரு டோர் கொடுத்து ரெண்டு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணணும். இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. மற்றபடி ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி. ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா ரேட் கோட் பண்ணுறாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி.